நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு காமெடி அரங்கேறி இருக்கிறது. என்னென்னா, திண்டுக்கல்ல யாரோ தமிழ்நாடு சக்ஸஸ் கிளப், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு தொண்டர், விஜய் அவருடைய பரம ரசிகர் யாரோ ஒருத்தர் வந்து, இல்லை விஜய் அவர்கள் வந்து 2024 நான் வந்து இதெல்லாம் பண்ண போகிறதில்ல, என்ன சொல்கிறது, பாராளுமன்ற எலெக்ஷனில் நான் வந்து கண்டெஸ்ட் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு அறிக்கையில் சூப்பராக தமிழில் அழகாக எழுதி இவங்களுக்கு கொடுத்துருக்காரு. யார் அதில் பார்த்தீங்க அப்படின்னா, 2024 நான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லைன்னு வெளியிட்டிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தல் தான் நம்மளுடைய இலக்கு, சரித்திரம் படைப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும். ஆனாலும் அவருடைய பேச்சை இம்மி அளவு மதிக்காத, இதனால தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், விஜய் ஃபேன்ஸுக்கு விஜய் உதவி செய்தார் அப்படின்னா தான் விஜயை வச்சுருப்பாங்க. விஜய் ஃபேன்ஸு பிடிச்ச மாதிரி அப்டேட்டு தேவைப்படுற மாதிரி தேவையான விஷயங்களை அவங்க கேட்குற நேரத்தில் விஜய் கொடுக்கணும். கொடுக்கலன்னா அவரை மதிக்க கூட மாட்டாங்க, தூக்கி தூரம் எறிஞ்சிருவாங்க. நம்ம முதலே சொல்லிக்கிட்டே இருந்தோம். அவர் அவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக, அதாவது தலைவர் தமிழக வெற்றி கழகம் விஜய்னு அவருடைய கையெழுத்து போட்டு ஒரு அறிக்கையில் 2024 போட்டி இல்லைன்னு சொன்னாலும் கூட, திண்டுக்கல்ல அவருடைய கழக தொண்டர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்து ஒரு 20 பேர் வந்து இன்னைக்கு கூடி என்ன பண்ணியிருக்காங்க, வேட்புமனு தாக்கல் பண்ண போயிருக்காங்க. இல்லை அவங்க அதை வேட்புமனு தாக்கல் பண்ணிவிட்டு நான் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட போகிறேன்னு ஒருத்தர் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. பண்ணிட்டு வெளியில் வரும்பொழுது, ஐயா உங்களால் தான் வேணாண்டாரு, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, அவர் அப்படிலாம் எங்கேயுமே சொல்லலையே, அவர் அப்படிலாம் எங்கேயும் சொல்லலை, அவர் நாங்கள் அப்படி தான் நாங்கள் நிற்போம், அவர் வந்து திண்டுக்கலுக்கு வந்து இதை பற்றி பேசுவார், எனக்கு கிட்டத்தட்ட ஓட்டு சேகரிப்பார்ன்ற அளவுக்கு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இதுதான் விஜய் ரசிகர்கள். விஜய் அவர்களை இம்மி அளவு மதிக்க மாட்டாங்க. விஜய் அவர்கள் இன்னும் நாளைக்கு சிஎம் ஆகலாம், அவருக்கு இருக்கு பாருங்க கிளி, அப்போ தெரியும் அரசியல்ன்றது எவ்வளவு பெரிய முள் படுக்கைன்னு. அது வரைக்கும் அவருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிறாரு. இது நேற்று நடந்தது. சரி, நம்ம என்ன அப்படின்னு பார்த்தா பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த 10, 12 படிக்கிற பசங்களாம் நிற்கிறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு ஃபோட்டோ, இங்கிட்ட ஒரு ஃபோட்டோ, இங்கிட்ட முதுகுல 2 ஃபோட்டோ, எல்லாம் விஜய் ஃபோட்டோ ஒட்டிக்கிட்டு தமிழக வெற்றி கழகம் ஆஹா ஓஹோன்னு, நாங்கள் அவர் வந்து தளபதின்னு நீங்கள் சொல்லாதீங்க, அடுத்த தமிழக முதல்வர்னு சொல்லுங்கள், அவர் இப்போவே பிரதமர் ஆகிற அளவுக்கு அவர் நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தணும், நிற்கணும், நாங்கள் நிற்போம், எங்களுக்காக ஓட்டு சேகரிக்கிறவரான்ற அளவுக்கு வெறித்தனமாக நேற்று பேசிட்டு திண்டுக்கல் என்ன சொல்கிறது எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸுக்கு போயிட்டு அவங்க வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சின்னம் வாங்கியிருக்கீங்கன்னு பார்த்தா ஆட்டோ சின்னம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஆட்டோ எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு நம்ம தான், நம்ம வாழை பிடிச்சிட்டே சுற்றணுன்றது தான் அவங்களோட என்ன சொல்கிறது தேவையாக இருக்கும் போல இருக்குது. இந்த ஆட்டோ சின்னம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தன்னுடைய அரசியல் அறிவித்து முடித்ததுக்கப்புறம் அவர் வந்து கட்சியாக அதை மாற்றுவதற்கு முன்னாடி அவர் என்ன சின்ன எதிர்பார்ப்பார் அப்படிங்கும் பொழுது கூட நிறைய பேர் சொன்னது என்னென்னா, ஆட்டோ சின்னம் தான் அவர் எதிர்பார்ப்பார், அதுக்கு தான் அவங்க வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதை தான் இவரும் வாங்கி வச்சிருக்காரு, ஆட்டோ சின்னம் வாங்கி வச்சிருக்காரு போல இருக்குது. சரி, அது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னும் நம்ம அதை போட்டு பேசுகிறத விட அவங்க எப்படி வராங்க என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். இதற்கு ஒரு கண்டனமோ இல்லை இதுக்கு வந்து அவங்க தரப்புலேருந்து இந்த பர்டிகுலர் நம்பரை வந்து கட்சியை விட்டு நம்ம தூக்குறோம் இல்லை கழகத்தை விட்டு தூக்குறோன்ற மாதிரி எந்த அறிக்கையும் வந்த மாதிரி தெரியல. எப்படி டீல் பண்ண போகிறாங்க என்ன ஏதுன்னு சுத்தமாகவே தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம பல நேரங்களில் சொல்லிட்டோம், உங்கள் கட்சியில் ஒரு பிரச்சனை, உங்கள் இயக்கத்தில் ஒரு பிரச்சனைனா உடனே அவங்கள வந்து ரிமூவ் பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயம் விற்கும் பொழுதும் சரி, ஒரு பெண்ணின் பெண்ணிடம் தகாத உறவு, அதாவது திருமண ஆசையை காட்டி ஏமாற்றும் பொழுதும் சரி, அவங்கள எல்லாத்தையும் தூக்குன மாதிரி எந்த அறிக்கையுமே வரல. நம்ம பல நேரத்தில் கேட்டோம், இதுக்கு ஏதாவது அறிக்கை வருதா இல்லை அப்படியே கண்டுக்காமல் விட்டுருவாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்க கழகம் இப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா பர்சனலாக நானே வந்து இதை நான் வந்து தவறாக நினச்சேன். என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஈஸ்டருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் மேலே ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு, அதாவது அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன், அவர் ஒரு கிறிஸ்தவத்தை மட்டும்தான் வந்து முன்னெடுத்து தூக்கி நிறுத்திட்டு இருக்காரு. மெர்சல் படத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய ஒரு அதில் அட்லி தான் டேரக்டர், அவர் ஒரு கிறிஸ்டின்றதுனால ஒரு கோயிலை வந்து இடித்து தள்ளிட்டு ஹாஸ்பிட்டலில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அப்போ இருந்தே அவர் கிறிஸ்டியானிட்டியை வந்து தூக்கி பிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பிகில்ன்ற படத்தில் முழு கிறிஸ்டியனாகவே வருவார். அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் ஏறக்குறைய லியோ வரைக்கும் ஃபுல்லாக கிறிஸ்டியானிட்டியை பரப்புறதும் அந்த மதத்தினுள்ள ஒவ்வொரு அம்சங்களை சொல்வதுமாக தான் இருக்குது. ஜேவியர் பிரிட்டோ மாஸ்டரில் அவருடைய சொந்த மாமா ஜேவியர் பிரிட்டோக்கு தான் அந்த படம் பண்ணி கொடுத்தாரு. அந்த படமும் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே அந்த மிஷனரிக்கு கைகூலி அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு அவர் மேலே அடிபட்டுட்டே இருந்தது. அது உண்மைதான்ற அளவுக்கு என்னையும் நினைக்க வச்சிருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ஈஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் நான் என்னன்னா சரி ஈஸ்டருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது தப்பு இல்லை, அது கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த ரமலான் மாதம் தொடங்குச்சு. ரமலான் மாதத்தில் எத்தனை இஸ்லாமிய நண்பர்கள் நோன்பு இருக்கிறாங்க, டெய்லி நோன்பு இருந்து ஈவினிங் ஆனால் நோன்பு திறந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ரமலான் மாதத்தினுடைய ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம், அவங்களுடைய நோன்பு சிறக்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே அவர் சொல்லலை. அதுலேருந்து சரி பொங்கல் ஜனவரி 15 வந்து இவர் பிப்ரவரி 2ஆம் தேதி தான் அஃபிஷியலாக கட்சி அறிவிச்சார். அதுக்கப்புறம் சிவராத்திரி வந்துருக்கு, சிவராத்திரிக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம், சிவனை பற்றி போற்றி ஒரு 2 பேர் எழுதியிருக்கலாம், எதையுமே எழுதலை. ஆக இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு எங்களுக்கும் அதே மாதிரி ஒரு பண்டிகை தானே ஈஸ்டர் வந்து. உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஒன்றும் இல்லையே, ஈஸ்டர் வந்து உங்களுக்கு ஒரு கிறிஸ்மஸ் அளவுக்கு மிகப்பெரிய பண்டிகை, எல்லா கிறிஸ்தவர்களும் கொண்டாடுற பண்டிகை அப்படின்னா கிறிஸ்மஸ் அளவு கிடையாது. நீங்கள் பொங்கலுக்கு தீபாவளிக்கு சொல்லல, ஈஸ்டர் வந்து எப்படி இயேசுபிரான் அவர்கள் உயிர் தெழுந்தனாலோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவராத்திரியும் கிட்டத்தட்ட ரமலான் மாதத்தில் அந்த என்ன ரமலான் நோன்பு திறக்கிற இஸ்லாமிய நண்பர்களுக்கும் அதே மாதிரியான ஒரு மாதம் தான். அவங்களுக்கும் நீங்கள் தெரிவிச்சிருக்கணுமே இல்லையா, தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து உண்மைப்படுத்துறீங்க மெய்ப்படுத்துறீங்க அப்படின்றது தான் இருக்குது. நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் தான், கிறிஸ்தவர்களுக்காக தான் உங்கள் கட்சி நடத்த போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய சிக்கலை மாட்டிக்குவீங்க திரு விஜய் அவர்களே. ஸோ இது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்க போகிறோம். குறைந்தபட்சம் உங்கள்கிட்ட எங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, இந்த ரமலான் நோன்பு அதாவது திறந்து ரமலானை கொண்டாடுகிற அந்த அந்த ரமலானுடைய நாளுக்காவது ரமதான் மாதத்திற்கு நீங்கள் எதுவுமே வந்து வாழ்த்து தெரிவிக்கல, அந்த ரமலானுக்காவது நீங்கள் தேதிக்காவது நீங்கள் ஏதாவது ஒரு வாழ்த்து தெரிவிக்கணுன்றது உங்களுடைய ஒரு விண்ணப்பமாக வைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கும் நீங்கள் வந்து செவி சாய்க்கலன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ நீங்கள் எப்படி வர்றீங்க என்ன ஏதுன்றதை ரொம்ப உற்று நோக்கிட்டு இருக்கோம். இது போன்ற அதாவது உங்கள் மதம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் குரல் கொடுக்க போகிறீங்க, அடுத்த மதம் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த ஏத்திஸ்ட் ஃபார்மெட்டு, இந்த கமலஹாசன் அவருடைய ஃபார்மெட்டு, அப்படி இல்லைன்னா அதாவது இந்து பண்டிகைகளை எல்லாமே தூக்கி தூரம் எறிஞ்சிட்டு அடுத்த பண்டிகைகளை கொண்டாடுற இந்த ஃபார்மெட்டுக்குள்ளே நீங்கள் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த எழுதுனீங்க பார்த்தீங்களா இந்த ஜாதி மத பேதமற்ற அது எதுவுமே வேலை பார்க்காது, உங்களுடைய குட்டு வெளியே வந்துடும் திரு விஜய் அவர்களே. ஸோ எப்படின்னு உங்களை பல பல கண்களோட நான் நோட்டம் விட்டுட்ருக்கேன். நம்மளுடைய ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய என்ன சொல்கிறது யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட அடுத்தடுத்த நகர்வுகள் என்னன்றதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அவங்களும் வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஸோ பெவர் உங்களுக்கு ஆன ஒரு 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 ஃப்யூச்சர், ஒரு பெஸ்ட் ஃப்யூச்சர் உருவாக்குறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதில் எந்த வகையிலும் தவறு பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.